Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 14ஆம் தேதியான இன்று சனிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காவிலிருந்து இன்று சென்னை திரும்புகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 17 நாள் பயணத்தில் 18 நிறுவனங்களுடன் 7616 கோடி ரூபாய் முதலீடு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. தலைநகர் டெல்லியில் கொட்டி தீர்த்த கனமழையால் முக்கிய சாலைகளில் வெள்ளம். குளம்போல் தேங்கிய நீரில் நடந்து சென்ற மக்கள். மழைநீரில் மூழ்கிய வாகனங்கள் சேதம். தொடர் கனமழையால் தலைநகர் டெல்லியில் கடும் போக்குவரத்து நெரிசல். நொய்டா, குர்கிராம் உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. ஹரியானா, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழையால் நீர்நிலைகளில் வெள்ளப்பெருக்கு. சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் மக்கள் அவதி. கிரீன் பண்ட் தொடர்பான அன்னபூர்ணா உணவகத்தில் எக்ஸ்தல வீடியோ நீக்கம். மன்னிப்பு கேட்ட விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ள நிலையில் வீடியோ நீக்கப்பட்டதாக மேலும் சர்ச்சை. அன்னபூர்ணா உணவக உரிமையாளரை மிரட்டி பாஜக மன்னிப்பு கேட்க வைத்துள்ளதாக திமுக குற்றச்சாட்டு. கோவை மக்களை அவமானப்படுத்தி உள்ளதாக கோவை திமுக எம்பி கணபதி ராஜ்குமார் கண்டனம். மத்திய அரசு பிரச்சனைகளை தீர்க்காமல் கேள்வி கேட்பவர்களை அடக்க நினைக்கிறது. அன்னபூர்ணா உணவக உரிமையாளரை மன்னிப்பு கேட்க வைத்துள்ளதாக பிரியங்கா கண்டனம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே பேருந்து நிறுத்தத்தில் நிற்காமல் செல்லும் அரசு பேருந்துகள். சரியான நேரத்திற்கு பள்ளி செல்ல முடியாமல் தவிக்கும் மாணவர்கள். அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு தமிழக அரசு இதுவரை 11,762 கோடி செலவு செய்துள்ளது. தமிழக மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு உரிய நிதியை வழங்க வேண்டும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு வேண்டுகோள். ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனை இளநிலை மருத்துவர்கள் தொடர் போராட்டம். மருத்துவர்கள் போராட்டம் நடத்தும் பகுதியில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தம். மருத்துவர்கள் போராட்டத்தால் உரிய சிகிச்சை கிடைக்காமல் 29 பேர் உயிரிழந்ததாக மம்தா பானர்ஜி தகவல். உயிரிழந்த 29 பேரின் குடும்பத்தினருக்கும் மம்தா பானர்ஜி 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிப்பு. சிறையிலிருந்து வெளியே வந்த டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உற்சாக வரவேற்பு. அடுத்தடுத்த தேர்தல்கள் வரும் நிலையில் கெஜ்ரிவால் விடுதலையானது தொண்டர்கள் உற்சாகம். சிறையில் அடைத்தாலும் தனது மன உறுதி 100% வலிமை அடைந்துள்ளதாகவும் தேச விரோத சக்திகளுக்கு எதிராக தொடர்ந்து போராடுவேன் எனவும் அரவிந்த் கெஜ்ரிவால் சூளுரை. வடகிழக்கு வங்கக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. சென்னை, கடலூர், நாகை, புதுச்சேரி உள்ளிட்ட 9 துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் கூண்டு எச்சரிக்கை ஏற்றம். தமிழகத்தில் மதுரை, திருச்சி உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் சதமடித்த வெயில். தமிழகத்திற்கு 2 நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான விமானப்படை உயர் அதிகாரிக்கு முன்ஜாமீன் வழங்கியது காஷ்மீர் உயர்நீதிமன்றம். மத்திய பிரதேசத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட மதுபானங்கள் அழிப்பு. 73,000 டன் பீர் பாட்டில்களை ரோடு ரோலம் மூலம் அழித்தது கலால் துறை.
குரங்கம்மை தடுப்பூசியை பயன்படுத்த உலக சுகாதார அமைப்பு அனுமதி. 18 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் தடுப்பூசி செலுத்தலாம் என அறிவிப்பு. ஆசிய கோப்பை ஹாக்கி இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று பலப்பரீட்சை. தோல்வியை சந்திக்காத இரு அணிகளும் மோதுவதால் பெரும் எதிர்பார்ப்பு. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 ரூபா 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 960 ரூபாய் அதிகரித்து 54,600க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 95க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.